வெட்டுக்கு சென்ற மாட்டின் குமுறல். என்னை மண்டையில் சுத்தியை கொண்டு அடித்தார்கள். ஒரு மலை என் தலைமேல் மோதியது போல் உணர்ந்து தரையில் சரிந்தேன். மண்டை எலும்பு உடைந்த வலியை உணர்ந்தேன் நான். கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்கும் போது அந்த வலி நிறைந்த நொடிப்பொழுதில் என்னை வளர்த்த உன் முகமே என் நினைவில் வந்து சென்றது. உயிர் பிரியும் தருவாயில் என்னை உருவாக்கிய நீயே என்னை அழிப்பாய் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை நான். இதுவே நான் ஒரு நாயாக பிறந்திருந்தால் கடைசி வரையும் வளர்த்தவர் வீட்டிலே இருந்து இறந்து போயிருப்பேன். ஏதோ மாடாக பிறந்து விட்டேன். உன்னால் முடிந்தவரை என்னை பயன்படுத்திக் கொண்டு நான் உன்னிடம் காட்டின அன்பை மறந்து என்னை மற்றவர்களுக்கு உணவாக்கி விட்டாய் நீ. இத்தருணத்தில் கடவுளிடம் நான் கேட்க விரும்பும் கேள்வி, நான் காட்டின அன்பு பொய்யா? இல்லை என்னை வளர்த்தவன் காட்டின அன்பு பொய்யா? மாடாக உழைத்த உழைப்புக்கு ஓய்வு கிடையாதா? மரண தண்டனை தான் ஓய்வா? நான் இதையெல்லாம் கேட்கக்கூடாது என்றென்னவோ என்னை வாயில்லாய் ஜீவனாய் படைத்தாயோ நீ. நீ ஒரு முறையேனும் மாடாக பிறந்து இந்த சுயநலமிக்க மனிதர்களின் துரோகத்தை அனுபவித்துப் பார், என் வலி உனக்கு புரியும். இந்த வீடியோவோட குறிப்பு, இந்த வீடியோ யார் மனசையும் புண்படுத்துவதற்கில்லை. உங்கள் மனதின் ஓரத்தில் ஒரு சிறு விதை நடவே. அதை முளைக்க வைப்பதோ இல்லை உரமாக்குவதோ தங்களின் விருப்பத்தை பொறுத்து. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Chennai Tamil News Subscribe பண்ணுங்க.